பணியை செய்து வருகிறது இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் ஒரு பேட்டி அளிக்கின்றார் அந்த பேட்டியில் அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால் வருகின்ற குளிர்கால நாடாளுமன்ற கூட்டத் இந்த வக்ஃப் மசோதா சட்டமாகவே தீரும் என்று அவர் பேசியிருக்கிறார் இது ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய வரம்பு மீறிய நாடாளுமன்ற மரபுகளை மீறிய ஒரு செயலாக இருக்கின்றது இந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்றால் எதற்காக வேண்டிய ஒரு நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது எதற்காக வேண்டி அவர் நாடு அவர்கள் நாடு முழுவதும் பயணம் செய்து மக்களுடைய கருத்துக்களை கேட்கின்றார்கள் இவை அனைத்தும் பயனற்ற வகையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தான் வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி மாலை நாலு மணிக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கின்றோம் இந்த வக்கு திருத்த சட்டம் அதாவது திருத்த மசோதாவை பொறுத்த வரையில் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அரசமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு தந்திருக்கின்ற பல உரிமைகளை பறிக்கின்றது இந்த சட்டம் முரண்பாடுகளினுடைய மொத்த வடிவமாக இருக்கின்றது நாட்டினுடைய பொதுவான சட்டங்களையும் கூட மீறி இருக்கின்றது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சட்டத்தினுடைய அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃபாரிய சட்டம் நூற்றி எட்டு ஏ பிரிவு என்ன சொல்கிறது என்றால் சிறப்பு சட்டங்கள் அதாவது இந்த வக்ஃபு சட்டம் மற்ற சட்டங்களை தாண்டி அது செயல்படும் என்று சொல்கிறது நாட்டில் பல சிறப்பு சட்டங்கள் ஏற்றப்படும் போது அது பொதுவான சட்டத்தை மீறி அந்த ஸ்பெஷல் ஆக்டு தான் ப்ரிவேல் ஆகும் இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது அதையும் மீறி இந்த சட்டம் ஏற்றப்பட்டு இருக்கிறது அதே போல லிமிடேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு வகுப்பு சட்டத்தில் நூற்றி ஏழாவது பிரிவாக இருந்தது அந்த பிரிவை நீக்குகிறார்கள் இந்த பிரிவை ஏன் முஸ்லீம் சொத்துக்களை கண்காணிக்கக்கூடிய வகுப்பு சட்டத்திலிருந்து மட்டும் நீக்க வேண்டும் லிமிடேஷன் ஆக்ட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹிந்து ரி என்டோமெண்ட்டு ஹிந்து ரிலீஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் என்டோமெண்ட்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது ஏற்றப்பட்டது அந்த சட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய நூற்றி ஒன்பதாவது பிரிவு லிமிடேஷன் ஆக்டை அதாவது கால வரம்பை தாண்டியும் கூட அது செயல்படலாம் என்று ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது இதே போல் தெலுங்கானாவில் உள்ள ஹிந்து இண்டோமென்ட்ஸ் ஆக்ட்டுக்கும் அந்த பிரிவு இருக்கின்றது ஆனால் வக்கு சட்டத்துக்கு மட்டும் அதை வந்து எடுத்துடுறாங்க இதில் வந்து வக்கு சொத்துக்களை ஆய்வு செய்வதற்காக சர்வே கமிஷனர்னு ஒரு ஆள் இருக்கிறார் ஆனால் அந்த சர்வே கமிஷனர் என்ற பொறுப்பே தூக்கிறாங்க இந்த சர்வே கமிஷனர் ஏதோ வக்கு வாரியம் நியமிக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல அரசே நியமிக்கக்கூடிய ஒருவர் தான் அவர் வந்து நாட்டில் பொதுவாக சர்வே செய்யக்கூடிய பணி அவருக்கு இருக்கின்றது அவரை எடுத்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க இப்போ என்ன ஆகுதுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் சர்வேயும் பண்ணுவார் அதே போல் அந்த சொத்து அரசு சொத்து என்றால் அதுக்கு அவரே உரிமை கொண்டாடுவார் என்பது மிகவும் மோசமான ஒரு மரபாக இருக்கின்றது இப்படியாக பல முரண்பாடுகள் இந்த சட்டத்தில் இருக்கின்றது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் மொத்தம் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்ட ஒரு சட்டம் இதுவரை ஏற்றப்படவே இல்லை இந்த வக்வாரிய திருத்த மசோதாவில் முப்பத்தி மூன்று புதிய விதிமுறைகளை உள்ளே நுழைக்கின்றார்கள் நாற்பத்தி ஐந்து விதிமுறைகளை மாற்றுகிறார்கள் முப்பத்தி ஏழு விதிமுறைகளை நீக்கிவிட்டார்கள் ஆக மொத்தம் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் இதனுடைய ஒட்டுமொத்தமான நோக்கம் என்று என்னவென்றால் வக்ஃபுக்கான உரிமைகள் அனைத்தையும் பறிக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசு இப்படி திருத்தங்களை கொண்டு வந்து நேரடியாக வக்குச் சட்டமே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ஏற்றப்பட்ட சட்டமே இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக இப்படியான திருத்தங்களை கொண்டு வந்து வப்பு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய மிக மோசமான ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது இதையெல்லாம் கண்டித்து தான் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய போராட்டம் அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடைபெறுகிறது இந்த போராட்டத்தில் அனைத்திந்திய இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய தலைவர் மோலானா காலித் சைஃபுல்லா ரஹ்மானி அவர்கள் முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் மோலானா ஃபஸ்லூர் ரஹீம் முஜாதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் தோல் திருமாவளவன் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்களும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களும் பங்கு கொள்கிறார்கள் பெருந்திரளாக ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளவிருக்கிறார்கள்